அனைவருக்கும் வணக்கம். என் பேர் என்ன சுதன். இரண்டாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, புறம், தஞ்சாவூர் மாவட்டம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கதை நான் பேசுகிறேன். கிள்ளியூர்னு ஒரு கிராமம் இருந்துச்சாங்க. மழையே பெய்யாதாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மழை பெய்யுமா. அங்க கொடி செடிகள்லாம் கொஞ்சமா இருக்குமா. அந்த செடிகள்லாம் வறண்டு போயிருக்குமா. அந்த கிராமத்துல வினோத்னு ஒரு பையன் இருந்தானா. அவனுக்கு மரம் வளர்க்க பிடிக்குமா. அவன் குடிக்கிறதுக்கே தண்ணி பஞ்சமா. அவனால மரம் வளர்க்க முடியலையா. அவனுக்கு மரம் வளர்க்க ஆசையா இருந்துச்சா. வினோத் ஒரு தடவை தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டு இருந்தானா. மழை நீர் சேமிக்கிறத பத்தி சொன்னாங்கல்ல, கிணறு குளம் தூர்வாரதை பத்தி சொன்னாங்கல்ல. அவங்க அப்பாட்ட சொன்னா, இது ஒரே என் பிள்ளைங்க. அவங்க அப்பா தான் இந்த ஊருக்கே தலைவர். அவங்க அப்பாவுக்கு அவன் சொன்னது நான் சரின்னு பட்டுச்சான். அவங்க அப்பா கிராம மக்கள்கிட்ட போய் பேசினாங்களாம். அனைத்து வீடுகளிலும் சேமிப்பு தொட்டி கட்டினாங்க. ஒரு வாரத்துக்கு மழையும் பெஞ்சிச்சான். கிணறு குளம் எல்லாம் நம்பிச்சான். கடல் போய் வீணாகாம போய் சேர்ந்துச்சான். வினோத் குடியரசுத் தலைவர்கிட்ட பரிசு வாங்கினானா. அவங்க வினோத்தை பாராட்டினாங்களாம். அவங்க அந்த கிராமத்துல மரம்லாம் நட்டாங்களா, தண்ணி ஊத்துனாங்களாம். வினோத்தும் செஞ்சான்னா. நன்றி.